கொல்லிமலை மாசி பெரியண்ணசாமியின் கோயில் வரலாறை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப கொல்லிமலைக்கு போயிட்டு கொல்லிமலை மலை ஏறிட்டு இருக்கோம். செம்மேட்ல இருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் தொலைவுல தான் மாசி மலை இருக்கு. மாசி மலையில இருந்து நம்ம நடந்துதான் போக முடியும். பாதைகள் கொஞ்சம் கரடு முரடா தான் இருக்கும். மரத்தின் வேர் மேலையும் பாறைகள் கல் மேலையும் கல்லுல இருந்து இன்னொரு கல்ல காலை வச்சு அப்படிதான் நடந்து போறாப்புல இருக்கும். ஒரு நாப்பத்தஞ்சு நிமிஷம் ஏறி போகணும். போயிட்டு இருக்கப்பயே மணி ஓசை கேட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சம் பக்கத்துல நெருங்கிட்டோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். கற்குவியலா கல்ல ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த மாசி பெரியண்ணசாமி கும்பிட வர்றவங்க தங்களோட வேண்டுதலா ஒரு வீடு கட்டணும், இல்லைன்னா ஏதாச்சும் அவங்களோட வேண்டுதலை நிறைவேறணும்னு சொல்லி இது போல கல் வைப்பாங்க. அந்த கோயில் முழுக்க வேலும் மணியுமா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அந்த வர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மணி கட்டுவோம், வேண்டுதல் எல்லாம் சீட்டு எழுதி அதுல போடுவாங்க, நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க. இங்க நிறைய வேல்கள்லாம் இருக்கு. அந்த வேல்ல எலுமிச்சம்பழம், கோழி இது போல குத்தி கடா வெட்டுறது எல்லாம் இங்க நடக்கும். இந்த மாசி பெரியண்ணசாமி கோயில் இங்க எப்படி வந்தது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன வரலாறு. இமயமலையிலிருந்து சிவபெருமானும் பார்வதியும் மனித ரூபம் எடுத்து பெரியண்ண சாமியாவும் காமாட்சியாவும் தென் திசை நோக்கி பயணம் செய்யறாங்க. காமாட்சி வைரசெட்டிப்பாளையத்துல ஒரு வீட்டுல தங்கி இருக்காங்க. பெரியண்ணசாமி கொல்லிமலைக்கு போறார். கொல்லிமலையில ஒவ்வொரு மலையா அவர் கால் எடுத்து வைக்கிறாரு. அவருடைய வலிமை தாகாம அந்த மலைகள் எல்லாம் சரியுது. பெரியண்ணசாமி பாடல் பாடுறப்போ நீங்க கேட்டிருப்பீங்க, ஏழு குன்றில் வசந்த குன்று மாசி பெரியண்ணசாமி குன்று அப்படின்னு. மாசி மலையில கால் வைக்கும் பொழுது அவருடைய வலிமையை தாங்கும் மலையா இருக்குது. அந்த மலையில அவர் தங்குறாரு. அவரோட தெய்வீக சக்திய புரிஞ்சுக்கிட்டு இருக்க மக்கள், மாடு மேய்த்து கொண்டிருக்கிற மக்கள் மாசி பெரியண்ணசாமிய தெய்வமா வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே கோவில் கட்டுறாங்க. அப்படிதான் இங்கே மாசி பெரியண்ணசாமி வந்தது. இந்த கோயிலுக்குள்ளதான் மாசி பெரியண்ணசாமி இருக்கிறாரு. வைரசெட்டிப்பாளையத்துல இருந்து காமாட்சி அம்மன் வராங்க. அவங்கள வந்து மாசி பெரியண்ணசாமி கீழேயே இருக்க சொல்ற. புளியஞ்சோலையில காமாட்சி மாசி பெரியண்ணசாமிக்கு கோயில் இருக்கு. ஏறி வந்து பார்க்க முடியாதவங்க கீழேயே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாசி பெரியண்ணசாமியும் காமாட்சி அம்மனும் கீழே புளியஞ்சோலையிலே இருக்காங்க.
குலதெய்வ வழிபாட்டின் முன்னோடி முதன்மையானவர் என்பதனால பெரியண்ணன், பெரியண்ணசாமி அப்படின்னு அழைக்கிறோம்.
காமாட்சி அம்மனையும் மாசி பெரியண்ணசாமி குல தெய்வமா கொண்டவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சு கொல்லிமலை ஏறி வந்து சாமி கும்பிடுறத வழக்கமா வச்சிருக்காங்க. கொல்லிமலை ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம கொல்லிமலையில பல ரகசியங்கள் நிறைந்திருக்கு. மாந்திரீகங்கள் செய்யற விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்க மூலிகைக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்க அருவிகள் இருக்க தண்ணியில குளிச்சா நல்லது, புளியஞ்சோலை கல்லாற்றில் குளிச்சா நல்லது அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்க இருக்க ஒவ்வொரு செடி கொடிகளும் மூலிகைகளும் நிறைந்தது. சில அமானுஷ்யங்களான விஷயங்களும் நடக்கிறதா சொல்றாங்க. கொல்லிமலை ஒரு மர்ம தேசமாகவும் இருக்குது. கொல்லிமலை ஒரு சுற்றுலா தலம் மட்டும் இல்ல, ஆன்மீக சுற்றுலாவும் கூட தான். நீங்க மலை ஏறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த கொல்லிமலைக்கு வரலாம். ட்ரக்கிங் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் இந்த கொல்லிமலைக்கு வர்றாங்க. இங்க விற்கிற மூலிகை சூப்பு பணியாரமும் ரொம்ப ஃபேமஸ். எல்லாரும் இதை மிஸ் பண்ணாம வர்றவங்க சாப்பிட்டுட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.